மக்களே, நம்மளோட bigg boss என்னதான் ஆச்சுன்னு தெரியல. இந்த டீம்ல இருக்கவங்களுக்கு தொடர்ந்து ப்ரொமோவா அடுக்கிட்டு இருக்காங்க. 4வது 5வதுன்னு ஏகப்பட்ட ப்ரொமோஸ் வந்து வந்தாச்சு அப்படின்றதான். சோ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ப்ரொமோலயே என்னென்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்து நம்மளால பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 3 ப்ரொமோ அப்படின்னு பாத்தீங்கன்னா, ப்ரொமோவை பார்த்துட்டு லைவ் பாக்குறவங்களுக்கு பயங்கரமா சிரிப்பு வந்துருக்கும். ஏன்னா என்ன பஞ்சாயத்து நடக்கும் போதுனே தெரியாம அவனுங்க பாட்டுக்கு ஜாலியா கிளம்பிட்டு இருந்த ஒரு மொமெண்ட் அப்படின்றது. பட் அதுக்கப்புறம் அந்த பஸர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் அடிச்சதுக்கு அப்புறம் நடந்த விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா, டேய் யாரா நீங்களா இவ்வளவு வன்மமா இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி இருக்குது. அதாவது bigg boss வந்து அந்த லெட்டர்ல என்ன எழுதியிருந்தாரு, ஒரு வந்து ஒரு மனசாட்சி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட பாவம் இருக்கக்கூடாது, இது மாதிரி அதெல்லாம் அப்படியே வந்து நடத்தி காட்டுறாங்க. யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் Manjari, இன்னொரு பக்கம் நம்மளோட தர்ஷிகா. ஒரு லெவல் தாண்டி அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க அப்படின்ற அதை வந்து நம்மளால பேசவே முடியாதுன்ற அளவுக்கு. ஆனா உண்மையாவே பாவப்பட்ட ஜீவன் யாரு அப்படின்னா பவிதான். ஈஸி டார்கெட் இருந்தா தூக்கி போட்டு மிதிக்கிறானுங்க எல்லாருமே அப்படின்றது. ஆல்ரெடி deepak ஒண்ணு வாங்கிட்டாரு, அந்த டால் டாஸ்க் பேசி பேசியே வாங்கிட்டாங்க. முட்டையை உடைச்சு ஊத்துறது, அக்ஷிதாக்கு வாயில உப்பள்ளி போடுறது, ஐயோ Manjari வேற லெவல் சம்பவம் செய்யுமா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இதுக்கு நடுவால தர்ஷிகாவுக்கும் ஜாக்லினுக்கும் நடந்த மோதல்கள் இது வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, தர்ஷிகா தான் கேட்டிருக்காங்க ஜாக் கிட்ட, நீங்க ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, ஏன் எதுவுமே பண்ணாம இருக்கீங்கன்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து jefreyக்கு வந்து 136 தோப்புக்காரன் போட்டிருக்காங்க. இது தெளிவாவே தெரியுது குரூப்புக்காக விளையாடப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றதுனாலதான் அவங்க வந்து இறங்கி நின்னு கேக்குறாங்க. அதை வந்து தடுத்து நிறுத்துனாங்களாம் ஆல்ரெடி பிரச்சனை வந்ததுனால. அப்போ தன்னோட தம்பிக்காக உயிர் நோக வந்து வேலை செஞ்சிட்டு இருக்காங்க ஜாக்லினும் சௌந்தர்யாவும். ஏன்னா முதல்ல எங்களுக்கு ஆட தெரியலன்னா என்ன பண்ணணும்னு தெரியல, மிளகா கொடுக்க தெரியல, இது தெரியல அது தெரியல, பேசி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தவங்க அந்த மீட்டிங் முடிஞ்சு பிரச்சனை முடியுது, உங்க அப்பா வீடா அந்த வீடான்னு கேட்டு முடிஞ்சிருது. அப்புறம் jacqueline இப்ப நவுந்துட்டாங்க, இப்ப சௌந்தர்யா மாட்டிக்கிட்டாங்கன்றதான். ஏன்னா இப்ப சவுண்டு தான் தேவையில்லாம திருப்பி விட்டாங்கன்னா எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? ஜாக் அழுதுனால அவங்க பஸ்ட் அவுட் ஆனது. சோ அது நான் நம்ம ஆல்ரெடி லைவ்ல சொன்னதுதான், இதுல சவுண்ட் தான் மாட்டுவாங்கன்னு சொன்னா அந்த மாதிரிதான் நடந்திருக்குன்ற விஷயங்கள். இதை சொன்னதுக்குதான் வந்து லைவ்ல கதறு கதறுன்னு கதறிட்டு போனீங்க எல்லாரும். இப்பவும் அதே விஷயங்கள் தான் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள். சரி, இப்போ இந்த ஒரு பஞ்சாயத்து முடிஞ்சாச்சு. பஞ்சாயத்து பிரம பவியோட அழுகை அப்படின்ற ஒரு விஷயங்கள் காட்டப்பட்டிருக்கு. அவங்கள போட்டு கொட்டுமோ பண்றாங்க, ஷாம்பு கீழே கொட்டி அதை தலையில தேய்க்க சொல்லி. ஏன்னா ஈஸி டார்கெட் அவங்க தான்ன்றதுனால அவங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதா sathyaவை முத்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நாம கேட்க வேண்டிய கேள்விகள் எல்லாத்தையும் சும்மா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குறாரு. 60 நாள்டா நீ வீட்டுக்குள்ள என்ன பண்ண, உன்னைய தவிர மத்தவன் எல்லாரும் டஃப்பான பிளேயர்ஸ் எல்லாம் போறாங்க, உனக்கு கொஞ்சம் கூட உறுத்தலையா? நம்ம இந்த வீட்டுக்குள்ள ஒண்ணுமே பண்ணாம இருக்கோம், நல்லா விளையாண்டவன் தான் வெளியே பண்றானே, உனக்கெல்லாம் மனசாட்சி இல்ல, வெக்கம் இல்ல, எதுவுமே இல்லையாடான்னு என்னென்னலாமும் பண்ணி பார்க்க sathya சிரிக்கிறாரு. சாச்சனா குட்டி பிசாசுன்னு சொன்னது கரெக்டான ஒரு விஷயம். ஏன்னா sathyaவுக்கு ட்ரெஸ் ரொம்ப பிடிக்கும், ட்ரெஸ் எல்லாம் கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க, ஷூவை பிக்க ட்ரை பண்றாங்க. அருண் வந்து காப்பாத்தி விட்டாரு அப்படின்றதுதான். அருணுக்கு என்னன்னா முத்து யாரை டார்கெட் பண்றாங்களோ அவங்கள போய் இவரு போய் பண்ணணும், அதாவது அவங்க சிரிக்க வச்சு ஹார்ட்டை வாங்கிடணும்ன்ற ஒரு மைண்ட் செட் போல் இருக்கு. சோ முத்து sathya வச்சு பிளாஸ்ட் பண்ணவே என்கிட்ட கொஞ்சம் கொடுங்கயா நான் வச்சு சரி திரும்ப முத்துக்கிட்ட இருந்து sathyaவை புடிங்கிட்டு போய் அங்க இருந்து அவர் ஒண்ணு உருப்படியா ஏதாவது பண்ணணும். இது வந்து ஆறுதல் சொல்ற மாதிரி இருக்கு. முத்து ஒரு சில கேள்வி கேட்கும் போது அருண் கூட உட்கார வச்சு கொஞ்சம் ஆறுதல், சரி உன்னை நான் ஃப்ரீ பண்ணி விடுறேன் அந்த நட்புக்காக அப்படின்ற விஷயம் இருக்கு அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதான். இவர் ஒரு பக்கம் நட்புக்காக அப்படின்னு பண்ணா Ranav எகிர விட்டு ஹைப் ஏத்தி விட்டு அவனை பேச வச்சு இவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த ஒரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் jacqueline சௌந்தர்யா எங்களுக்கு தெரியலனா என்ன பண்ணன்னு தெரியலனா ஆனா அழுதவங்க jefreyக்கு 136 தோப்புக்கானத்துல தர்ஷிகா ஒரு பாயிண்ட திருப்புறாங்க அன்ஷிதா மேல. அன்ஷி பக்கத்துல தான் நின்னா ஸ்டபனா நிக்காப்பா அவ டாஸ்க் தானே ஆடினா எங்களுக்கும் அவன் தம்பி தானே அப்படின்னு கேட்கும் போது சௌந்தர்யா இந்த கோவத்தை அப்படியே நேரா போய் அன்ஷி கிட்ட வெளியே காட்டுறாங்க. உன் தம்பி தானே அவன், தம்பி தம்பின்னு சொல்றான், 136 தோப்புக்காரன் போடுறான், அப்படியே மனசாட்சி இல்ல அக்கான்னு பாசம் வேற, இவ்வளவு கேவலமா நடிக்காத நீ அப்படின்ற மாதிரி மனசுல இருக்க உண்மைதெல்லாம் கக்கிட்டு போறாங்க. சோ இப்ப அன்ஷி என்ன சொல்றாங்க, என் பாசத்தை எனக்கு தெரியும், இவங்ககிட்ட ப்ரூவ் பண்ணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் அந்த இடத்துல சொல்றாங்க. சோ தொடர்ந்து அன்ஷியை டார்கெட் பண்றாங்க இப்போ ஜாக்லினும் சௌந்தர்யா. ஏன் உங்களால தனித்தனியா கேம் ஆடவே முடியாதா? ரெண்டு பேரும் சொம்பு தூக்கி தான் ஆடுவீங்களா? தனித்தனியா எவனையும் அவுட் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிச்சா அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. சோ ரெண்டு பேரும் சேர்ந்து அன்ஷியை டார்கெட் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நீ வந்து jefrey எப்படி இது பண்ணலாம், நீ அப்ப தம்பின்னு சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி தம்பிக்காக மட்டுமே முழு மூச்சா இறங்கி ஈடுபாடோட வேலைகள் செஞ்சிட்டு இருக்காங்க நம்மளோட உயிர் தோழிகள் அப்படின்றவங்க. அந்த அப்பான்ற ஒரு இஷ்யூக்கு வந்து அந்த நடந்ததுல ரெண்டு பேரும் சேர்ந்து அழுதுது, அப்புறம் ஜாக் சமாதானம் ஆகி சவுண்டு மாட்டினது, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பல நடந்துட்டு இருக்கு அப்படின்றது. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது அந்த கமெண்ட் பாக்ஸ்ல தட்டி விடுங்க மக்களே.